சார் சைட் பாருங்கள், மொத்தம் பதினேழு ஏக்கரா நஞ்ச நிலம். இதில் மூணு கிணறு, மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தா நானூறு அடி வரும் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நானூறு அடி வரும், நஞ்ச நிலம். இந்த பதினேழு ஏக்கராவுக்கும் பைப் லைன், மொத்தம் மூணு சர்வீஸு, மூணு கிணறு இருக்குது, மூணு ஃப்ரீ சர்வீஸு.
அந்த பதினேழாயிரம் ஃபுல்லாகவே பைப் லைன் தான் போட்டுக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் சார் இது. மதுராந்தகம் ரிஜிஸ்டர் இது. மதுராந்தகம் ரிஜிஸ்டர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாராந்த ரெஸ்ட்டு. இது ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட்டு சார். மூணு சர்வீஸு, மூணு கிணறு இருக்குது. இந்த பயிராக தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம ச இடம். இந்த மேடை தெரியுது பாருங்கள், மரம்லாம் செடிலாம் தெரியுது பாருங்கள், புளி மரம். அங்கே ஒரு சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. அந்த ஈச்ச மரம் தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. இதோ இந்த ஃபஸ்ட்டில் இங்கே ஒரு சர்வீஸு, கிணறு இருக்குது. மொத்தம் மூணு சர்வீஸ் சார். மூணு சர்வீஸு, மூணுமே ஃப்ரீ சர்வீஸு, மூணுமே கி மூணு கிணறு இருக்குது. நஞ்ச நிலம், செங்கல்பட்டு மாவட்டம், மதுராந்தகம் ரெஜிஸ்ட்டு. நம்மளுக்கு மருவத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். ஒரே ஸ்கொயராக இருக்கும், அட்ஜாயிண்டாக இருக்கும். இது ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட்டு சார். பதினேழு ஏக்கரா ஃபுல்லாக பயிராக இருக்குது பாருங்கள். ஓனர் இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாரு. ஓனர் டு ஓனர் பேசலாம் சார். ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. இது கண்டிப்பாக நெகோஷியபிள் உண்டு. ஓனர் டு ஓனர் பேசலாம்.